வணக்கம். இன்னைக்கு நாம நடிகை ஸ்ருதி நாராயணன் பத்தின ஒரு செய்தி கட்டுரை கிடைச்சிருக்கு. அத வச்சு கொஞ்சம் விரிவா பேசலாம்.
எனக்கு ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல, நான் எனக்கு தான் கேட்குறேன். எனக்கு வந்து இல்லை, நான் வேற யாருக்கும் கேட்கல. எனக்கு ஒரு பார்ப்போம்.
விஜய் டிவில வர்ற சிறகடிக்க ஆசை சீரியல், அதுல இவங்க ரொம்ப பிரபலம் இல்லையா?
ஆமாமா, நிறைய பேருக்கு அந்த சீரியல் மூலமா தான் அவங்கள தெரியும்.
இந்த கட்டுரை அவங்க பயணத்தை எப்படி காட்டுதுன்னா, கார்த்திகை தீபம் சீரியல்ல ஆரம்பிச்சு அப்புறம் சிறகடிக்க ஆசை மூலமா ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சு, இப்ப சமந்தாவோட ஒரு வெப் சீரிஸ் சிட்டடல் ஹனி பன்னி வரைக்கும் போயிருக்காங்க.
படத்தோட மூணாவது ப்ரோமோ ரீலை லான்ச் பண்றதுக்காக shruthi narayanan வந்திருந்தாங்க.
கரெக்ட், வளர்ச்சி நல்லா இருக்கு. ஆனா
ஆனா அதே சமயத்துல சில சர்ச்சைகளும் அவங்கள சுத்தி இருக்குன்னு கட்டுரை சொல்லுது.
நிச்சயமா, குறிப்பா அந்த அந்தரங்க வீடியோக்கள்னு சொல்லி சிலது பரவச்சு பாருங்க.
ஆமா ஆமா,
அது வந்து பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அந்த சம்பவங்கள், அதுக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, அதெல்லாம் தான் நாம இப்ப பார்க்க போற இந்த கட்டுரையை வச்சு.
சரி, அப்போ முதல்ல அந்த வீடியோ சர்ச்சை பத்தி பாப்போம். முதல் வீடியோ அது வந்தப்போ ஸ்ருதி வந்து அது அவங்க இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னதா கட்டுரை சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, உறுதிப்படுத்தப்படாத ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டதா இந்த கட்டுரை குறிப்பிடுது.
ஆமா, ரொம்ப வலிமையான வார்த்தைகள் அது.
அப்புறம் ஃபோன் ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆளை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இது எப்பவும் பொண்ணுங்களை சுத்தி மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
வெறும் 23 வயசு தான் அவங்களுக்கு. அந்த வயசுல இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு யோசிக்கணும்.
அது உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் சில நாள்லயே இன்னொரு வீடியோ வந்ததாவும், அதையும் அவங்க உறுதியா மறுத்ததா கட்டுரை சொல்லுது.
ஆமா, அதுவும் வந்துச்சு.
ஆனாலும் சில பேர் நம்பலன்னு ஒரு வரி வருது.
அதுதான் இங்க சிக்கல். ஏன்னா இப்ப டெக்னாலஜி அப்படி இருக்கு.
அதாவது மார்ஃபிங் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்றீங்களா?
கரெக்ட். எது ஒரிஜினல் எது ஃபேக்குன்னு சாதாரண மக்களுக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமாம்,
அதனால அவங்க மறுத்தாலும் சில சந்தேகங்கள் அப்படியே நிக்கலாம். இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மென்டல் பிரஷர் கொடுக்கும்.
நிச்சயமா. இந்த கன்ஃபியூஷன் நடுவுலயும் அவங்க கட்ஸ்னு ஒரு படம் பண்ணிருக்காங்க.
ஆமா, நடிச்சிருந்தாங்க.
அந்த படத்தோட பிரஸ் மீட்ல இந்த கேள்வியெல்லாம் வந்தப்போ ரொம்ப நிதானமா பதில் சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது. அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அது கவனிக்க வேண்டிய விஷயம். பொதுவா இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில பொது வெளியில வந்து அதுவும் மீடியா முன்னாடி நிதானமா பேசுறதுங்கிறது அது அவங்களோட ஒரு மன உறுதியை காட்டுதுன்னு நினைக்கிறேன். தொழில்ல கவனம் செலுத்துறாங்கன்னு தெரியுது.
சரி, அப்புறம் சமீபத்துல ஒரு இன்டர்வியூ பத்தி கட்டுரை சொல்லுது. காதல் ப்ரொபோசல் பத்தி கேட்டிருக்காங்க.
ஓ, என்ன சொன்னாங்க?
அதுக்கு ரொம்ப கேஷுவலா, எல்லாம் ஜோக்கா போயிடும், பப்ளிக்கா சொல்வாங்கன்னு கனவா கண்டேன். விமன் ஸ்கூல் காலேஜ்ல படிச்ச எனக்கு எங்க ப்ரொபோசல் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பாருங்க, இது வந்து அவங்களோட இன்னொரு சைட காட்டுது.
ஆமா, ரொம்ப இயல்பா இருக்கு.
ஒரு பக்கம் இவ்ளோ பெரிய சர்ச்சை, பிரஷர், இன்னொரு பக்கம் இப்படியான ஒரு இயல்பான பேச்சு.
ஒருவேளை அந்த புகழ், வெளிச்சம் எல்லாத்தையும் தாண்டி அவங்க இப்படிதான் இருப்பாங்களோ?
இருக்கலாம். அந்த கட்டுரை ஒரு மாதிரி பேலன்ஸா கொண்டு போகுதுன்னு தோணுது.
ஆமா, அவங்களோட வளர்ச்சிய சொல்லுது, சர்ச்சைய சொல்லுது, அவங்க ரியாக்ஷனை சொல்லுது, இப்ப இந்த இயல்பான பக்கத்தையும் காட்டுது.
ஆக மொத்தத்துல இந்த கட்டுரைய பார்க்கும்போது ஸ்ருதி நாராயணனோட அந்த வேகமான வளர்ச்சி, அப்புறம் திடீர்னு வந்த அந்த பெரிய சர்ச்சை, அதுக்கு அவங்க கொடுத்த பதில்,
ஆமா, அந்த நிதானம்.
ஆமா, அந்த நிதானமான அணுகுமுறை, இப்ப கடைசியா அந்த பேட்டியில தெரிஞ்ச இயல்பான குணம், இப்படி பல விஷயங்களை இது டச் பண்ணுது.
கரெக்ட். இது இப்போ இருக்கிற சூழல்ல ஒரு யங் ஆர்டிஸ்ட், சீக்கிரமா புகழ் அடைஞ்சவங்க, புகழையும் பார்க்கறாங்க, அதோட இன்னொரு பக்கமான இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல்கள், விமர்சனங்கள், அதையும் ஒரே நேரத்துல எப்படி ஃபேஸ் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்க இந்த கட்டுரை ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
சரி, இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கட்டுரை சொல்ற இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒரு செலிபிரிட்டியோட பர்சனல் லைஃப்க்கும் பப்ளிக் லைஃப்க்கும் அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த கோடு அது எங்க வரையப்படணும்னு நினைக்கிறீங்க? இது பத்தி உங்களோட கருத்து என்ன? அது யோசிங்க.